வணக்கம் மக்களே, welcome to U N Techworld channel. இன்னைக்கு இந்த வீடியோல பார்க்கக்கூடிய ரொம்பவும் முக்கியமான இன்ஃபர்மேஷன், பிரதம மந்திரி கிசான் சம்மான் நிதி திட்டத்தின் இருபதாவது தவணை தொகை எப்போது வரும் என்று காத்திருந்தவர்களுக்கு இன்ப அதிர்ச்சி தான் நம்ம இங்க பார்க்குறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கிறீங்கன்னா சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கான் அமைத்தி ஆல் நோட்டிஃபிகேஷன் அமைத்த மறந்துடாதீங்க. பிரதம மந்திரி கிசான் சம்மான் நிதி திட்டத்தின் கீழ் இதுவரை பத்தொன்பது தவணை தொகைகள் வழங்கப்பட்டுள்ளது. கடைசியாக பிப்ரவரி மாதம் இருபத்தி நான்காம் தேதி பாகல்பூரிலிருந்து பிரதம மந்திரி அவர்களால் வெளியிடப்பட்டது. இந்த பிரதம மந்திரி கிசான் சம்மான் நிதி திட்டத்தின் கீழ் தகுதியுள்ள பயனாளிகளுக்கு eKYC மேண்டேட்டரியாக சொல்லிக்கிறாங்க. அது இல்லாமல் நோ your ஸ்டேட்டஸில் பார்த்தீங்க அப்படின்னா உங்களோட ஆதார் பேங்க் சீடிங் வெரிஃபை ஆகியிருக்கணும். அதே மாதிரி டாக்குமெண்ட் எல்லாமே வேலிடேட் ஆகியிருந்தால் மட்டும்தான் இருபதாவது தவணை தொகை உங்களுக்கு வரும். அது இல்லாமல் மூணாவது ஒரு விஷயம்னா பெனிஃபிஷரி லிஸ்ட். ஸோ நிறைய டைம் நம்ம இந்த வீடியோ அப்டேட் பண்ணிட்டோம். இருந்தாலும் ஒரு முறை நான் உங்களுக்கு சொல்ல, eKYC மேலே கிளிக் பண்ணி உங்கள் ஆதாரை வந்து என்டர் பண்ணி சர்ச் பண்ணி பார்த்தீங்கன்னா வெரிஃபையாக வரணும். ரெண்டாவது நோ your ஸ்டேட்டஸில் உங்களோட ரெஜிஸ்ட்ரேஷன் நம்பர் இங்கே கொடுத்துக்கிற கேப்சா கொடுத்து கெட் ஓடிபி கொடுத்தீங்கன்னா ஃபோர் டிஜிட் ஓடிபி வரும். அந்த ஓடிபி போட்டு வேலிடேட் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஆதார் பேங்க் சீடிங் வந்து ஓகேவா இருந்துன்னா மட்டும்தான் உங்களுக்கு பணம் வரும். மூணாவதாக பார்த்தீங்க அப்படின்னா உங்களோட பெனிஃபிஷரி லிஸ்ட், பெனிஃபிஷரி லிஸ்ட்டில் நீங்கள் தமிழ்நாடு செலக்ட் பண்ணிக்கோங்க ஸ்டேட்டை. அதுக்கப்புறம் நீங்கள் எந்த மாவட்டமோ அந்த மாவட்டத்தை செலக்ட் பண்ணிவிட்டு மாவட்டத்தின் கீழ் வரக்கூடிய வருவாய் கிராமம் எதுவோ அந்த வருவாய் கிராமத்தை செலக்ட் பண்ணிவிட்டு கெட் ரிப்போர்ட் மேலே கிளிக் பண்ணிங்க அப்படின்னா இந்த லிஸ்ட்டில் உங்களுடைய பெயர் இருக்கணும். இவர்களுக்கு மட்டும்தான் வரும். இப்போ நம்ம பார்க்கக்கூடிய ரொம்பவும் முக்கியமான இன்ஃபர்மேஷன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இருபதாவது தவணை தொகை எப்போது வரும். கூகுளில் சர்ச் பண்ணால் அக்கார்டிங் டு ரிப்போர்ட் இருபதாவது தவணை தொகை பார்த்தீங்க அப்படின்னா ஜூன் இருபதுக்கு வெளியாகும் அப்படின்னு சொல்லிக்கிறாங்க. ஸோ கூகுளே சொல்லிடுச்சு மூணு நாளைக்கு முன்னாடியே. நம்ம இதை பற்றி நிறைய வீடியோ போட்டுக்கிறோம். ஆனால் நிறைய பேர்த்துக்கு டவுட்டாகவே இருக்கிறாங்க. இருந்தாலும் இந்த டவுட் உங்களுக்கு இப்போ நான் கிளியர் பண்ண போகிறேன் இந்த பிஎஃப்எம்எஸ் போர்ட்டலில் போயிட்டு. ஸோ இந்த போர்ட்டலில் நீங்கள் போய் உங்களோட பிஎம் கிசானோட அப்ளிகேஷன் ஐடி போட்டு பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வெரிஃபை ஆயிருந்ததுன்னா மட்டும்தான் வரும். ஸோ அது எப்படி செக் பண்ணுறோம் அப்படிங்கிறத பார்க்குறோம். இந்த லிங்க் வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்தேன். இந்த கேட்டகரியில் போட்டு PM Kisan அடிச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு பிஎம் கிசானோட பேஜ் இங்கே வந்து லிங்க் வரும். இதை பண்ணிட்டு ரெண்டு விதமான இருக்குது, ஒன்று பெனிஃபிஷரி வேலிடேஷன், ஒன்று பேமெண்ட்டு. ஸோ நம்ம பெனிஃபிஷரி வேலிடேஷன்லேயே கிளிக் பண்ணிவிட்டு உங்களோட அப்ளிகேஷன் ஐடி. ஸோ நம்ம இங்கே வந்து பார்த்தீங்க அப்படின்னா நோ your status போனோம் இல்லையா? ஸோ நோ your ஸ்டேட்டஸில் உங்களோட ரெஜிஸ்ட்ரேஷன் நம்பர் தெரியும். ஒருவேளை உங்களுக்கு ரெஜிஸ்ட்ரேஷன் நம்பர் தெரியல அப்படின்னா நோ your registration நம்பரில் போய்ட்டு மொபைல் நம்பரோ அல்லது ஆதார் நம்பர் மூலிமா நம்ம ஃபைன் பண்ணி எடுத்துக்கலாம். ஸோ அந்த ரெஜிஸ்ட்ரேஷன் நம்பரை இங்கே கொடுத்துட்டு கீழே கொடுத்துக்கிற கேப்சா கொடுத்துட்டு சர்ச் பண்ணுங்கள். ஸோ நம்ம சர்ச் பண்ணிட்டு பார்த்தது இங்கே பார்த்தீங்க அப்படின்னா நம்ம டேட்டா இங்கே வந்துடுச்சு. இந்த டேட்டாவில் பார்த்தீங்க அப்படின்னா வேலிடேஷன் ஸ்டேட்டஸ் பார்த்தீங்க அப்படின்னா வேலிடேட் ஆயிடுச்சு. அது இல்லாமல் ரொம்பவும் இன்ஃபர்மேஷன் முக்கியமானது என்ன, பர்பஸ் நேம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இன்கம் சப்போர்ட் இன்ஸ்டால்மெண்ட் டுவெண்ட்டி.
ஸோ இது வரைக்கும் இன்ஸ்டால்மெண்ட் டுவெண்ட்டி யாருக்கு வந்திருக்கோ அவங்களுக்கு மட்டும்தான் இந்த பணம் அக்கௌண்ட்ல கிரெடிட் ஆகும். இங்கே வந்து பார்த்தீங்க அப்படின்னா சாங்ஷன் ஆஃப் ஸ்டேட்டஸில் பார்த்தீங்கன்னா பெண்டிங் ஃபார் சாங்ஷன் கிரியேஷன் வந்துடுச்சு. ஸோ ஆல்ரெடி ஃபண்டு ஸ்டேட்டஸில் அப்ரூவ் ஆயிடுச்சு. ஏஜென்சி பதினஞ்சு ஜூனுக்கு அப்ரூவ் பண்ணிட்டாங்க, வேலிடேட்டும் ஆயிடுச்சு. பெண்டிங் அட் பேங்க்னு வந்துருச்சு பேமெண்ட்டு. பேங்க் ரிசீவ் வந்து ஆல்ரெடி ஃபைல் ஸ்டேட்டஸ் வந்து பார்த்தீங்கன்னா பதினஞ்சு ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு பேங்க்குக்கு ஃபைல் போயிடுச்சு. ஸோ கண்டிப்பாக இந்த கேண்டிடேட்டுக்கு பார்த்தீங்க அப்படின்னா பணம் வரப்போகுது. ரெண்டாயிரம் ரூபாய் பிஎம் கிசானின் இருபதாவது தவணை தொகை. ஸோ இந்த மாதிரி யார் யாருக்கு வந்திருக்குதோ அவங்களுக்கு தான் கண்டிப்பாக இருபதாவது தவணை தொகை வரும். ஒருவேளை உங்களுக்கு வேலிடேட் ஆகலை அப்படின்னா நீங்கள் இன்எலிஜிபிள் ஆயிட்டீங்க. ஸோ இதெல்லாமே இல் எலிஜிபிளாக இருந்தது அப்படின்னா இதை எப்படி வெரிஃபை பண்ணணும்னா நீங்கள் மூணு ஆப்ஷன் தான். ஒன்று, உங்களோட டாக்குமெண்ட் வேலிடேட் ஆகியிருக்காது. ரெண்டாவது, உங்களோட அக்கௌண்ட்டுக்கு பணம் வருவதற்குண்டான வாய்ப்புக்கு ஆதார் பேங்க் சீடிங் எலிஜிபிள் இல்லாமல் இருக்கலாம். இது எல்லாமே ஒரு காரணமாக இருக்கலாம். ஸோ இது எல்லாமே சரி பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக நீங்களும் எலிஜிபிளாக இருக்கலாம். ஸோ ஏதாவது சந்தேகம் இருந்தால் நம்ம கமெண்ட் பாக்ஸில் மெசேஜ் பண்ணுங்க. சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கீங்கன்னா சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கான் அமுத்தி ஆல் நோட்டிஃபிகேஷன் அமுத்த மறந்துடாதீங்க. வீடியோவை லைக் பண்ணி நிறைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க.